அரக்கோணத்தில் மாற்றுத்திறனாளிகளை அதிக அளவில் பணியமர்த்திய சிறந்த நிறுவனம் என்ற விருது பெற்ற மின்னல் ஊராட்சி மன்ற தலைவருக்கு பாராட்டு விழா. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ஒன்றியம் ஊராட்சி மன்ற தலைவர்கள் கூட்டமைப்பு சார்பில் மாற்றுத்திறனாளிகளை அதிக அளவில் பணியமர்த்திய சிறந்த நிறுவனம் என்ற விருது பெற்ற மின்னல் ஊராட்சி மன்ற தலைவருக்கு பாராட்டு விழா ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. விழாவிற்கு வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் தாஸ் பிரகாஷ், பிரபாகரன் முன்னிலை வகித்தனர். கீழ்குப்பம் ஊராட்சி மன்ற தலைவர் பிரவீன்குமார் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளர்களாக அரக்கோணம் ஒன்றிய குழு தலைவர் நிர்மலா சவுந்தர், துணைத் தலைவர் வீரா என்கின்ற புருஷோத்தமன் ஆகியோர் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளை அதிக அளவில் பணியமர்த்திய சிறந்த நிறுவனம் என்ற விருது பெற்ற மின்னல் ஊராட்சி மன்ற தலைவர் கோபிக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து அனைத்து ஊராட்சி மன்ற தலைவர்களும் சால்வை மற்றும் பூமாலை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் ஊராட்சி மன்ற தலைவர்கள் கூட்டமைப்பு சார்பில் நிறுவன வளர்ச்சிக்கு ரூபாய் ஐம்பது ஆயிரம் நிதியை வழங்கினர். இதில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஜோதிலட்சுமி ராஜா, தனலட்சுமி சந்திரன், நவாஸ் கனி, இளையராஜா உள்ளிட்ட அனைத்து ஊராட்சி மன்ற தலைவர்களும் கலந்து கொண்டனர். முடிவில் வழக்கறிஞர் சந்திரன் நன்றி உரையாற்றினார்.
ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிகளுக்கும் விளக்கி தருகிறது. நாங்கள் அரக்கோணம் ஊராட்சியில் எல்லா
கோபி அவர்களுக்கு கல்லணை பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கின்றார். அவர்களுக்கு நமது மனமார்ந்த பாராட்டு. கோபி மேல இருக்கியா? நமது ஊராட்சி மன்ற தலைவர்கள் மூலமாக நமது முனைவர் டி கோபி சார் அவர்களை கௌரவிக்க வேண்டிய மாலை கேடயம் எல்லாம் கொண்டு வாங்க. ஸ்டேஜுக்கு எடுத்துட்டு வாங்க. கொஞ்சம் தலைவர்கள்லாம் பொறுமை காத்து உட்காரணும்.